மீரிகம ஹிருவல வெவஹேன வத்த பகுதியில் வசிக்கும் லெனின் நிரோஷன் குமார 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டார். தொடர்ந்து சிகிச்சை பெறுமாறு வைத்தியர்கள் அறிவுறுத்தினர். எனினும் இடையில் ஏற்பட்ட கோவிட் தொற்று காரணமாக வைத்தியசாலை சென்று சிகிச்சை பெற முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் வைத்தியர்களின் பரிந்துரைகளுக்கு அமைய அவருக்கு தேவையான மருந்துகள் மீரிகம வைத்தியசாலையிலிருந்து தபால் மூலம் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளன. இதனை அடுத்து மருந்து பாவனையில் ஏற்பட்ட மாற்றங்களால் நோய் நிலைமை அதிகரித்து அவருடைய கண் பார்வை இழக்கும் நிலை ஏற்பட்டதாக பெற்றோர் தெரிவித்தனர். இது சுகாதார அதிகாரிகளது கவனத்துக்கும் கொண்டுவரப்பட்டது. தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த லெனின் நிரோஷன் குமார 2022ஆம் ஆண்டு குணமடைந்தார். தரமற்ற மருந்து பாவனைகளால் கடந்த ஆண்டு இறுதியில் துரதிருஷ்டவசமாக அவர் மீண்டும் பார்வையை இழக்க நேரிட்டது.